அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சிறிய வீடியோ இன்ஷா அல்லாஹ், சங்கம் சம்மந்தப்பட்ட வீடியோ தான். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமாக நம்மளுடைய இஸ்லாமிய இளைஞர் சங்கம் வந்து நம்ம ஊரில் சீரும் சிறப்புமாக நிறைய நற்காரியங்களை சமுதாயம் சார்ந்த பொது ச பொது விஷயங்கள் சார்ந்த அனைத்து நற்காரியங்களையும் சிறப்பாக செயல்படுத்திகிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த சங்கத்தின் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சிக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம வித்திடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இன்ஷா அல்லாஹ் சங்க சங்கத்தை வந்து தமிழ்நாடு அரசின் தமிழ்நாடு சங்கங்களின் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டின் கீழ் இன்ஷா அல்லாஹ் நம்ம சங்கத்தை பதிவு செய்யலாமா, அதில் உள்ள சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றின உள்ள ஒரு சிறிய வீடியோ தான். பதிவு செய்வதால் என்ன நன்மைகள் கிடைக்கும், பதிவு செய்யாமல் இது போலவே இப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தால் எங்கு பாதகமாக நமக்கு முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு அனைத்து சங்கங்களின் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டின் கீழ் ஒரு சங்கத்தை மாவட்ட பதிவுத்துறையின் கீழே பதிவு செய்வதற்கு குறைஞ்சது ஏழு உறுப்பினர்கள் இருந்தால் போதும். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட சங்க உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. பதிவு செய்வதனால் என்ன நன்மை அப்படின்னா, அரசாங்கத்திலேருந்து மானியம் கிடைக்கும். எப்படி மானியம் கிடைக்கும்? எடுத்தோன்னே பணத்தை கொடுத்துட மாட்டாங்க. நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு, நாம் செய்யக்கூடிய நற்காரியங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து அங்கீகாரம் கிடைக்கும். அந்த அங்கீகாரத்தின் மூலியமாக இன்ஷா அல்லாஹ் சங்கமும் வளரலாம், சங்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய உறுப்பினர்களும் வளரலாம், மேலும் சமுதாயமும் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. உதாரணத்துக்கு சங்கம் ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க. உதாரணத்துக்கு தான் ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க அப்படின்னா சங்கத்தின் பதிவு செய்யப்பட்ட சங்கமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன செய்யலாம், அந்த சங்கத்துக்குரிய அந்த பள்ளிக்கூடம் நடத்துவதற்குரிய அனைத்து வித மானியங்களும் அரசாங்கபுரத்திலிருந்து செய்யப்படும். இதுபோல தான் அனைத்து நற்காரியங்களும், சங்கம் செய்யக்கூடிய அனைத்து நற்காரியங்களும் அரசால் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸால் நிச்சயமாக அங்கீகரிக்கப்படும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. சங்கத்தை பதிவு செஞ்சோம் அப்படின்னா ஒரு சிறிய ஆஃபீஸ் மட்டும்தான் போடுற மாதிரி இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், ஏதாவது ஒரு பள்ளிவாசலில் இல்லாட்டினா ஏதாவது பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்க வீடுகளில் அந்த போர்டை வச்சுக்கலாம். உறுப்பினர்களை நம்மளே தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் எல்லாமே வந்து இப்போ சட்டப்படியாக மாறிடும். இப்போ நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கூட்டம் போட்டு ஹஜ்ஜு பெருநாளுக்கோ அல்லது ஈது பெருநாளுக்கோ நோன்பு பெருநாளுக்கோ நம்ம என்ன செய்கிறோம், கூட்டம் போடுறோம். கூட்டம் போட்டு வரவு செலவை தாக்கல் செய்கிறோம். சங்க ச சங்க உறுப்பினர்கள் இடத்துலேருந்து சந்தா வாங்குகிறோம். சந்தா வாங்கி இப்போ இந்த வருஷம் அல்ஹம்துலில்லாஹ் ஆறு மாடு சேர்த்து குர்பான் கொடுக்குறோம். இதுபோல் இப்போ அதே போல் வேறு ஏதாவது பெருநாள் வந்துச்சு அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு வந்து என்ன செய்கிறோம், ரம்லான் கிஃப்ட்டு கிட்டு கொடுக்குறோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் செய்து கொண்டுட்ருக்கோம். இது எல்லாத்திற்கும் உரிய அங்கீகாரம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு வேணும். எந்த விஷயமும் நம்மளை தேடி வந்துடாது. அனைத்து விஷயங்களும் சமுதாயத்தில் பரவி கிடக்கிறது, கொட்டி கிடக்கிறது. அதை தேடி நாம் தான் பொறுக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர நாம் அதை அது நம்மை தேடி வரும் என்று ஒருபோதும் நாம் வந்து அமைதியாக இருந்துவிடக்கூடாது. அதன் அடிப்படையிலே தான் இந்த ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். க மாற்று கருத்து நிச்சயமாக வரவேற்கப்படுகிறது. கருத்துக்களை நிறைய பதிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் சங்கம் அடுத்த கட்டத்துக்கு நகரணும் இன்ஷா அல்லாஹ். புதாத்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா வருஷ வருஷம் சங்கத்தின் மூலியமாக ஒரு இரண்டு நாள் மக்தப் எழுச்சி விழா போல், மக்தப் எழுச்சி மாநாடு போல் நடத்துகிறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக சாட்டர்டே ஃபுல்லாக என்ன செஞ்சிட்றாங்க, பிள்ளைகளுக்கான கேள்வி பதில் போட்டி, பயான் போட்டி, பெரியவர்களுக்கான பயான் போட்டிகள் எல்லாம் நடக்குது. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் மாலை வரை மகரிப் வரை என்ன செய்கிறாங்க, பரிசு பொருட்களை விநியோகித்து பின்ன மகரிப்புக்கு பிறகு ஒரு சிறப்பு அழைப்பாளரை கூப்பிட்டு பயான் வச்சு பின்ன ஊர் விருந்து வைக்கிறாங்க. அதுபோல் இல்லாட்டினாலும் அல்ஹம்துலில்லாஹ் விரலுக்கேற்ற வீக்கம் நம்மளால் எவ்வளோ முடியுமோ இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக செய்யணும். சுற்று வட்டாரத்தில் நம்ம சோபனபுரம் சுற்று வட்டாரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் தான் வந்து நம்ம சங்கம் தான் வந்து ஒரு மிகப்பெரிய சங்கம். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் எந்த ஊரில் போய் கேட்டிங்கனாலும் சரி, கோட்டப்பாளையம், உப்பிலியபுரம், எரகுடி, மாராடி, சிக்கத்தம்பூர், துறையூர் ஒக்க துறையூர் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட நம்ம சங்கம், சங்கத்தின் சார்பான இளைஞர்கள் எங்கே போய் கல்யாணத்துக்கு சப்ளை செய்தாலும் சோபனபுரம் சங்கமாக அல்ஹம்துலில்லாஹ் நல்லா பசங்க வேலை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் தான் நம்ம எடுத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அனைத்து உறுப்பினர்களின் ஒத்துழைப்புக்கும் நன்றி. இன்ஷா அல்லாஹ் சங்கம் அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும் என்பதில் எனக்கு ஒரு ஆசை. இன்ஷா அல்லாஹ் சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக தலைவர், செயலாளர், உறுப்பினர்கள் இன்ஷா அல்லாஹ் குர்பான் சம்பந்தமாக வரவு செலவு தாக்கல் செய்யப்படும் பொழுது, அதாவது பெருநாளப்ப வரவு செலவு தாக்கல் செய்யப்படும் பொழுது இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக விவாதிக்க வேண்டும் என்பதையும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இன்ஷா அல்லாஹ் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.